அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel PORKALAM. Tiruvannamalai Thirukarthigai Deepam 2025 எப்பொழுது? பரணி தீபம் மகாதீப தரிசனம் எப்பொழுது என்பதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். திருவண்ணாமலை தீபம். திருவண்ணாமலையில் சிவன் அக்னி ரூபமாக காட்சி தந்த நாள் திருக்கார்த்திகை. திருவண்ணாமலையில் இருக்கும் மலை மிகவும் பவித்திரமான மலை. கிருத யுகத்தில் அக்னியாகவும், திரேதா யுகத்தில் மாணிக்கமாகவும், துவாபர யுகத்தில் பொன்மலையாகவும், கலியுகத்தில் கல்மலையாகவும் இருக்கிறது. இந்த மலையை ஆராய்ச்சி செய்த வெளிநாட்டினர் இந்த மலை அக்னியிலிருந்து, அதாவது இக்னீஷியஸ் ராக் வந்தது என்று கண்டுபிடித்துள்ளனர். திருவண்ணாமலையில் கார்த்திகை மாத தீபத் திருவிழா முதல் நாள் 21/11/2025 வெள்ளிக்கிழமை என்று தொடங்கி கடைசி நாள் உற்சவம் 7/12/2025 ஞாயிற்றுக்கிழமையன்று நிறைவடைகிறது. இந்த திருக்கார்த்திகை தீபத் திருவிழா கார்த்திகை நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேர்ந்த நாளில் கொண்டாடக்கூடிய ஒரு தீபத் திருவிழா. கார்த்திகை நட்சத்திரமானது டிசம்பர் 3ஆம் தேதி புதன்கிழமை மாலை 4:47 மணிக்கு ஆரம்பித்து டிசம்பர் 4ஆம் தேதி வியாழக்கிழமை மதியம் 3:08 மணிக்கு முடிவடைகிறது. பௌர்ணமி திதியானது டிசம்பர் 4ஆம் தேதி வியாழக்கிழமையன்று காலை 7:55 மணிக்கு ஆரம்பித்து டிசம்பர் 5ஆம் தேதி வெள்ளிக்கிழமையன்று காலை 3:55 மணிக்கு முடிவடைகிறது. அதனால் கார்த்திகை தீபத் திருவிழா டிசம்பர் 3ஆம் தேதி புதன்கிழமையன்று திருவண்ணாமலையில் நடைபெறுகிறது. இந்த நாளில் அண்ணாமலையார் அக்னி வடிவமாக காட்சியளிப்பதாக ஜோதி சுடர் ஒளிர்கிறது. திருவண்ணாமலையில் டிசம்பர் 3ஆம் தேதி அதிகாலையில் 4 மணிக்கு அண்ணாமலையார் சன்னதியில் பரணி தீபம் ஏற்றப்படும். ஏகன் அநேகன் என்ற தத்துவத்தை சிறப்பிக்கும் வகையில் முதலில் ஒரு தீபத்தில் இருந்து 5 தீபங்கள் ஏற்றப்பட்டு பிறகு அவை அனைத்தும் ஒன்றாக்கப்பட்டு ஒரே தீபமாக ஏற்றப்படும். இறைவன் ஒருவனே, அவன் பஞ்சபூதங்களின் வடிவில் எங்கும் நிறைந்திருக்கிறான் என்பதை உணர்த்தவே இந்த தீபம் ஏற்றப்படுகிறது.
இந்த விளக்கிலிருந்து ஏற்றப்படும் ஜோதிதான் டிசம்பர் 3ஆம் தேதியன்று மாலை அர்த்தநாரீஸ்வரர் தரிசனம் தந்த அடுத்த வினாடி மலை உச்சியில் மாலை 6 மணிக்கு மகாதீபமாக ஏற்றப்படும். மகாவிஷ்ணு மற்றும் பிரம்மாவைப் போல் அந்த ஜோதியின் வடிவமாக சிவபெருமான் நமக்கும் காட்சி தருகிறார் என்பதுதான் இதன் அர்த்தம். இந்த மகாதீபம் 11 நாட்கள் மலை உச்சியில் எரிந்து கொண்டே இருக்கும். திருவண்ணாமலையில் மட்டுமின்றி 20 கிலோமீட்டர் சுற்றளவில் இருந்தும் இந்த மகாதீபத்தை தரிசிக்க முடியும். திருவண்ணாமலை கார்த்திகை பௌர்ணமி கிரிவலம் செல்பவர்கள் டிசம்பர் 4ஆம் தேதிதான் செல்ல வேண்டும். திருவண்ணாமலையில் டிசம்பர் 3ஆம் தேதி மாலை 6 மணிக்கு மகாதீபம் ஏற்றிய பிறகு நமது வீடுகளிலும் தீபம் ஏற்றி வழிபடுவது வழக்கம். அதாவது திருவண்ணாமலையில் ஜோதி வடிவமாக காட்சி தந்த சிவபெருமான் நம்முடைய வீடுகளிலும் எழுந்தருளி நமக்கு அருள் செய்ய வேண்டும், அருள் புரிய வேண்டும் என்பதற்காக வீடுகளிலும் விளக்கேற்றும் வழக்கம் உள்ளது. இப்போ வீடுகளில் எப்படி விளக்கேற்றது? வீட்டினுடைய அமைப்பு அளவு எப்படி இருந்தாலும் மொத்தமாக 27 விளக்குகள் ஏற்றுவது தான் சரியான முறை. அதற்கு மேல் விருப்பமுள்ளவர்கள் அதிகபட்சமாக 100 விளக்குகள் வரை ஏற்றலாம். ஆனால் குறைந்தபட்சம் 27 விளக்குகள் ஏற்றுவது 27 நட்சத்திரங்களை குறிப்பதாகும். மண் அகல் விளக்கில் நல்லெண்ணெய் அல்லது பஞ்ச கூட்டு எண்ணெய் இட்டு பஞ்சு திரியால் விளக்கேற்ற வேண்டும். குறைந்தபட்சம் ஒரே ஒரு விளக்காவது நெய் தீபமாக ஏற்ற வேண்டும். அந்த நெய் தீபத்தை பூஜை அறையில் உள்ள சாமி படத்திற்கு முன் ஏற்றுவது சிறப்பு. ஒரு முறை விளக்கேற்றிய பிறகு அதை அடிக்கடி தூண்டிவிட்டோ எண்ணெய் ஊற்றிக்கொண்டோ இருக்கக்கூடாது. அது தானாக குளிரும் வரை அப்படியே விட்டுவிட வேண்டும். இந்த பதிவின் மூலம் திருவண்ணாமலை திருக்கார்த்திகை தீபம் 2025 வருகின்ற டிசம்பர் 3ஆம் தேதி புதன்கிழமையன்று வருகிறது என்பதை பற்றியும், அன்று அதிகாலை 4 மணிக்கு பரணி தீப தரிசனம், மாலை 6 மணிக்கு மகாதீப தரிசனமும், இரவு பஞ்சமூர்த்திகள் தங்க ரிஷப வாகனத்தில் பவனி என்பதை பற்றியும் அனைவரும் சிறப்பாக தெரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். உங்கள் அனைவருக்கும் இருள் விலகி ஒளி பெருகி இன்பம் மலரட்டும். இனிய கார்த்திகை தீப நல்வாழ்த்துக்கள். எங்களது பதிவுகளை தொடர்ந்து பார்த்து கொண்டிருப்பவர்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து எங்களை ஊக்குவிக்குமாறும் உங்களது மேலான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தருமாறும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.